رمضان رمضان ما أحلى رمضان، خير وبركات من كل مكان. رمضان يا سلام، تقوى وصيام، تراويح وقيام، ذكر وقرآن.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் மகத்தான கிருபையினால் அல்லாஹ்வுடைய அன்பு ஒருவருக்கு கிடைக்க பெற்றால் இந்த உலகத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை நேற்றைய தினம் அல்லாஹ்வுடைய அன்பு கிடைத்தால் ஒரு மனிதனிடத்தில் மென்மையான குணம் வந்துவிடும். அல்லாஹ்வுடைய அன்பு கிடைத்துவிட்டால் அந்த மனிதனுடைய எதிரிகளும் கூட அவரை நேசிப்பார்கள் என்கிற இரண்டு செய்திகளோடு குர்ஆனுடைய வசனங்களின் அடிப்படையில் அல்லாஹ் ஒரு இடத்தில் சொல்கிறான், வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு, அல்லாஹ்வுடைய அன்பு மட்டும் உங்களுக்கு இல்லாமல் இருந்திருந்தால் மா ஸக்கா மின்கும் மின் அஹதின், உங்களில் யாரும் சுத்தவான்களாக ஆகியிருக்க முடியாது. ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமலை கொண்டு எந்த ஒரு காலகட்டத்திலும் அவர் சுத்தமானவராக ஆக முடியாது. ஏனென்றால் அமல் என்பது அவருக்கான கடமை, அதை செஞ்சுதான் ஆகணும். அதை செய்யறதுக்காகத்தான் அல்லாஹ் நம்மளை படைச்சான். அப்ப ஒரு மனிதனுடைய இதய சுத்தம், தஸ்கியத் என்கிற இதய சுத்தம் ஒரு மனிதருக்கு வர வேண்டும் என்றால் அவருக்கு அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நமக்கு முன்னுண்டான சமுதாயத்திலே ஒரு மனிதர் இருந்தார். அவர் ரொம்ப முரடனான மனிதர். 99 கொலைகள் செய்தார். இந்த 99 கொலைகள் செஞ்ச பின்னால அவருடைய மனசுக்குள்ள ஒரு மாற்றம், நாம திருந்தணும் அப்படின்னு நினைச்சு அந்த ஊர்ல இருந்து ஒரு பாதிரியார்ட்ட போய் கேட்டார், நான் 99 கொலை செஞ்சிருக்கிறேன், எனக்கு மன்னிப்பு இருக்குதான்னு கேட்டார். அவர் சொன்னாரு, படுபாவி, 99 கொலை செஞ்ச உனக்கெல்லாம் மன்னிப்பு கிடைக்காதுன்னார். உடனே அவரையும் கொலை பண்ணிட்டார். அப்படி கொலை பண்ணி பெருமான் சொல்கிறார்கள், ஃபகம்மல பிஹி மிஅத்தன், கொலையினுடைய விஷயத்தில் அவர் சதமடித்தார். 100 கொலைகளை செய்து முடிச்சிட்டார். அதுக்கு பின்னால அந்த ஊர்ல இருந்த ஒரு நல்ல மனிதர்கிட்ட போய் கேட்டாரு, ஹல்லி தௌபா, எனக்கு தௌபா உண்டா, அல்லாஹ் என்னை மன்னிப்பானான்னு கேட்டார். அவர் யோசிச்சார், இல்லைன்னா 101, அதனால இருக்குது, ஆனா உனக்கு இந்த ஊர்ல இல்லைன்னா, இங்க இருந்தீங்கன்னா உனக்கு தௌபா கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஊரை சொல்லி அந்த ஊர்ல ஒரு நல்லடியார் இருக்கிறார், அல்லாஹ்வுடைய நேசர் ஒருவர் இருக்கிறார், அவர்கிட்ட போனீங்கன்னா உனக்கு தௌபா இருக்குது அப்படின்னு சொன்னார். இவர் அதை கேட்டு அந்த ஊருக்கு அந்த நல்லடியாரை தேடி விரைவா போயிட்டு இருக்கிறார். அல்லாஹ்வுடைய நாட்டம் போற வழியில மௌத்து வந்துருச்சு. அப்ப மௌத்தா போயிட்டார். இப்ப மலக்குகள் வந்து அவருடைய ரூஹை எடுக்கணும். அதாவுடைய மலக்குகள் எடுக்கிறதா அல்லது ரஹ்மத்தினுடைய மலக்குகள் எடுக்கிறதா? அவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில தர்க்கம் வந்துருச்சு. ரஹ்மத்தினுடைய மலக்குகள் சொன்னாங்க, மோசமான மனுஷன் தான், ஆனா திருந்திட்டார், திருந்தி தான் தௌபாவுக்காக போறார், அதனால அவருடைய ரூஹை நாங்க தான் சொர்க்கத்துக்கு எடுத்துட்டு போவோம்னு அவங்க சொன்னாங்க. அதாவுடைய மலக்குகள் சொன்னாங்க, 100 கொலை செஞ்சிருக்காருப்பா, அந்த இடத்துக்கு போகவும் இல்லை, தௌபா இருக்குதுங்கிறது கன்ஃபார்ம் ஆகவும் இல்லை, அதனால இவருடைய ரூஹை நாங்க தான் நரகத்துக்கு எடுத்துட்டு போவோம் அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. இந்த நேரத்துல அல்லாஹ் தீர்ப்புக்காக ஒரு மலக்கு அனுப்புனான். அந்த மலக்கு வந்து சொன்னாரு, இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, உங்க ரெண்டு பேருக்கு மத்தியில அல்லாஹ் ஒரு தீர்ப்பு சொல்றான். அவர் எங்க இருந்து புறப்பட்டாரோ அங்க இருந்து இந்த இடம் வரையிலும் உள்ள இடத்தை அடைங்க, அளந்து பாருங்க. அதுக்கு அடுத்தாப்புல இந்த இடத்துல இருந்து அவர் எந்த ஊருக்கு போறாரோ எந்த வழிகிட்ட போறாரோ அந்த இடத்தையும் அளந்து பாருங்க. புறப்பட்ட இடத்துல இருந்து போக வேண்டிய இடம் கம்மியா இருக்குது. அப்படி இருந்தா ரஹ்மத்தினுடைய மலக்குகள் சொர்க்கத்துக்கு எடுத்துட்டு போட்டோம். அதே நேரத்துல புறப்பட்ட இடத்தை விட போய் சேர வேண்டிய இடம் அதிகமா இருந்தா அதாவுடைய மலக்குகள் எடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்ல சொன்னா அப்படின்னு அந்த மலக்கு சொன்ன உடனே அளந்து பார்த்தா போய் சேர வேண்டிய இடம் ரொம்ப கம்மியா இருக்கு. அப்ப யார் தான் எடுத்துட்டு போனோம்? ரஹ்மத்துடைய மலக்குகள் தான் எடுத்துட்டு போனோம் என்கிற இந்த செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்றாங்க, பாத்தீங்களா அல்லாஹ்வுடைய அன்பு. அவரு 100 கொலை செஞ்சிருந்தாலும் கூட அவனுடைய நேசர் ஒருவர் இருக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்து அந்த இடத்தினுடைய முக்கால் தூரத்தை அடைந்து விட்ட காரணத்தினால் மாபாவியான மனிதனையும் கூட தன் ஒற்றை பார்வையின் மூலமாக பாவங்களை மாய்த்து விட்டார். அதான் நம்ம நாகரிகமா பாடுவார், பார்வைகளால் பாவங்களை மாய்க்கின்றவர். அல்லாஹ்வுடைய ஒரு பார்வை ஒரு அடியான் மீது ஒரு முறை விடுமேயானால் அவனுடைய எல்லா பாவங்களும் மாய்க்கப்பட்டுவிடும், அழிக்கப்பட்டுவிடும். இது அல்லாஹ்வுடைய அன்பினுடைய வெளிப்பாடு. அப்ப அல்லாஹ்வுடைய அன்பு இருந்தால்தான் ஒரு மனிதர் சுத்தமானவராக மாற முடியும். அதே இதை இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு, அல்லாஹ்வுடைய அன்பு மட்டும் உங்களுக்கு இல்லாமல் இருந்திருந்தால் லத்தபஅத்துமு ஷைத்தான, நீங்கள் ஷைத்தானை பின்பற்றி இருப்பீர்கள். இப்ப நாம வெளிரங்கத்திலேயோ உள்ரங்கத்திலேயோ ஷைத்தானை பின்பற்றாமல் இருப்பதற்கு காரணம் அல்லாஹ்வுடைய அருள். அப்ப அல்லாஹ்வுடைய அருள் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நீங்கள் ஷைத்தானை பின்பற்றி இருப்பீர்கள். எல்லாத்துக்கும் மேல அல்லாஹ்வுடைய அன்பு ஏன் தேவை அப்படின்னா, இப்ப இருக்கிற ஈமான் நிரந்தரமா இருக்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய அன்பு வேணும். குர்ஆன்ல வரக்கூடிய துவாக்கள்ல ஒரு துவா, ரப்பனா இறைவா, லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா, எங்களுக்கு நேர்வழி காட்டிய பின்னால் எங்களுடைய இதயங்களை நேர்வழியை விட்டு சாய்த்து விடாதே. எங்களுக்கு நீ நேர்வழி காட்டிய பின்னால் நேர்வழியை விட்டும் எங்களுடைய இதயங்களை நீ சாய்த்து விடாதே. அடுத்து அல்லாஹ் சொல்றான், வஹப் லனா ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா, உன்னுடைய புறத்திலிருந்து உன் அன்பை எங்களுக்கு தான். ஏன்னா உன்னுடைய புறத்திலிருந்து உன் அன்பு எங்களுக்கு வந்துட்டா ஒரு காலமும் ஹிதாயத்தை விட்டு நாங்க சருக மாட்டோம், ஈமானை விட்டு நாங்க சருக மாட்டோம். இன்னைக்கு நாம உலகத்துல பார்க்கிறோம், இந்த உலகத்துல ஏகத்துவம் பேசியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தை அதனுடைய தூய வடிவிலே நாங்கள் காட்டப் போகிறோம் என்று புறப்பட்டவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்தில் ஏகத்துவத்திற்காக முதன் முதலில் ஆடை கழட்டப்பட்டவர்கள். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரை வச்சிருக்கிற ஒருத்தர் ஆரம்ப காலகட்டத்துல நாங்க ஏகத்துவத்தை தூய வடிவில காட்ட போறோம், பக்கா தௌஹீதுக்கான ஏகத்துவவாதி என்று பிரச்சாரம் பண்ணியவன், அவனுடைய பேச்சை கேட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் அவனுக்கு பின்னால வந்தாங்க, போனாங்க. ஆனா நிலைமை என்ன ஆயிடுச்சு? இன்னைக்கு சேரக்கூடாத இடத்துல போய் சேர்ந்து எல்லா கோவில்களிலும் பூஜை புரஸ்காரங்களில் முதல் ஆளாக தொப்பியோடு தாடியோடு நிற்கிறார். இப்படி நிற்பதற்கான காரணம் என்ன? அவனை விட்டு அல்லாஹ்வுடைய அன்பு வெளியே போயிடுச்சு. அல்லாஹ்வுடைய அன்பு ஒருவனை விட்டு வெளியே போகுமேயானால் அவன் எடுத்தார் கைப்பிள்ளை போல யார் அழைத்தாலும் எங்கு வேண்டுமானாலும் சென்று விடுவான். ஈமானுடைய சுவை தெரியாதவனாக மாறிவிடுவான். அதான் குர்ஆன் சொல்கிறது, அல்லாஹ்வுடைய அன்பு ஒருவருக்கு வேண்டும், அது இருந்தால் அவருக்கு இருக்கக்கூடிய ஹிதாயத்து நிரந்தரமானதாக மாறும். இந்த கண்ணோட்டத்தில் தான் ஒவ்வொரு நபிமார்களுடைய துவாவை நாம பார்க்கணும். ஹிதாயத் என்பது அல்லாஹ், ஈமான் என்பது அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த ஈமான் நிரந்தரமா இருக்கணும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்ம பார்க்கிறோம், பெரிய குடும்பத்துக்குள்ள ஊர்லேயே வாழ்ந்த குடும்பம், செல்வாக்கான குடும்பம், அந்த குடும்பத்துல உள்ள ஒரு புள்ள திடீர்னு யாரையோ லவ் பண்ணிட்டு அவங்க கூட ஓடிடுது, ஈமான் இல்லாம போயிருது. அந்த குடும்பம் நடுத்தருவில் வந்து நிக்குது, கண்ணீர் வடிக்குது, கேவலப்பட்டு நிக்குது, அசிங்கமாக ஊர் பேச வேண்டிய அவலம் அந்த குடும்பத்துக்கு ஏற்பட்டிருக்குது. எப்படி இந்த காரியம் ஏற்பட்டுச்சு? இந்த காரியத்துக்கான காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து அந்த குடும்பத்தை விட்டு வெளியே போகுது, அந்த ஆளை விட்டு வெளியே போகுது. அதனாலதான் நபிமார்கள் ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ்ட நபிமார்கள் அவங்களுக்கு ஒரு உத்தரவாதம் உண்டு. என்ன உத்தரவாதம்? எந்த காலகட்டத்திலையும் நபிமார்களுடைய ஈமான் பறிக்கப்படாது. அதனாலதான் நபிமார்களை நாம மஅசூம்னு சொல்றோம். மஅசூம்னா பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவங்க அப்படின்னு வெளிரங்கத்தில் எழுதுவாங்க. ஆனால் அதனுடைய உண்மையான பொருள் என்ன? ஈமானிய உத்தரவாதம் கொடுக்கப்பட்டவர்கள். எந்த நபியும் இந்த உலகத்துல ஈமானை இழந்து வஃபாத்தாகல. எல்லா நபிமார்களுடைய ஈமானுக்கும் கேரண்டி உண்டு, உத்தரவாதம் உண்டு. அவங்க ஈமானோட தான் மௌத்தா போவாங்க. நபிமார்களுக்கு மட்டுமே உரித்த காரியம். ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட துஆ செய்யறத குர்ஆன் சூரா யூசுப்ல சொல்லுது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட பேசுறாங்க, ரப்பி கத் ஆத்தைத்தனி மினல் முல்க், அல்லாஹ்வே எனக்கு நீ ஆட்சியை தந்தாய், வ அல்லம்தனி மின் தஅவீலில் அஹாதீஸ், மின் தஅவீலில் அஹாதீஸ், கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஞானத்தை எனக்கு நீ கொடுத்த, ஃபாத்திர சமாவாத்தி வல் அர்து, வானம் பூமியை படைத்தவனே, அந்த வலியி நீதான் என்னுடைய நேசன், ஃபித்துன்யா வல் ஆகிரா, இம்மையிலும் மறுமையிலும் என்னுடைய நேசன் நீதான் என்றெல்லாம் பேசிட்டு விஷயத்துக்கு வர்றாங்க. தவஃபனி முஸ்லிமா, அல்லாஹ்வே என்ன முஸ்லிமா மௌத்தாக்கி. யாரு? ஈமானோடு மௌத்தா போறதுக்கு உத்தரவாதம் தரப்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்ட வார்த்தை, எனக்கு ஈமானோட மௌத்தா போகக்கூடிய தௌஃபீக்கத்தா, வஅல்ஹிக்னி பிஸாலிஹீன், சாலிஹீன்களோட என்ன சேர்த்து. அதனாலதான் நாம் அல்லாஹ்ட்ட கிடைக்க பெற்ற ஹிதாயத்தும் ஈமானும் நிரந்தரமாக இருக்க பெறுவதற்கு அல்லாஹ்வுடைய அன்பு வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய அன்பு வேண்டும்னா ரமலானுடைய முந்தைய பத்துல அல்லாஹ்வுடைய அன்பு பொங்கி எழுது, ஆதி அருள் கனிந்து இறங்குது. அந்த கனிந்திறங்கக்கூடிய அருளை அவனிடத்தில் இபாதத்து கொண்டும் துவா கொண்டும் திக்ரு கொண்டும் அவன் தர்பாரில் மண்டியிடுவது கொண்டும் அதிகமாக நாம் வாங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த நல்ல நசீபை நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஹக்கி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி அஹ்லில் பைத் வஸல்லிம். வஸல்லி அலா ஜமீஇல் அன்பியாஇ வல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்ன ப்ரோக்ராம்? அவ்வளோதானா?